எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல தடைகளை நீக்கி வெற்றிகளை தரும் 3 அற்புதமான விநாயகரின் மந்திரங்கள் பற்றி பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எத்தனையோ விதமான கணபதி மந்திரங்கள் இருக்கு. இதை சரியான முறையில் பாராயணம் செய்து வந்தாலே அவைகள் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் உண்டாக்கும். நோய், தடை, கஷ்டங்கள், கடன் தொல்லை போன்ற அனைத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள் பல இருக்கு. விநாயகர் வழிபாட்டின் பொழுது மனம் உருகி அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்தாலே அதை கணநாதன் நிச்சயமாக நிறைவேற்றியும் வைப்பாரு. நம்முடைய வழிபாட்டு முறைகளின்படி கணபதியே முழு முதற் கடவுளாக இருக்காரு. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு அதற்கு பிறகு ஆரம்பித்தால் அந்த காரியம் தடையே இல்லாமல் நடப்பதோடு வெற்றியிலும் முடியும் என்பதே நம்பிக்கை. வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் போன்றவற்றை தீர்க்கும் கடவுளாக விநாயகரே இருக்காரு. இதனால விநாயகர் வழிபாடு மிகவும் முக்கியமான ஒன்றாகவும் இருக்கு. விநாயக பெருமான் மிகவும் எளிமையான கடவுள் என்பதாலும் அரச மரத்தடி, குளக்கரை என மக்கள் தினசரி காணும் இடங்களில் எல்லாம் வீற்றிருந்து அருள் புரிவதால் பலருக்கும் இஷ்ட தெய்வமாகவும் விநாயக பெருமான் இருக்காரு. அதிலும் குழந்தைகளுக்கு மிகவும் விருப்பமான கடவுள்னா அவர் விநாயக பெருமான் தான். எளிமையாக அருகம்புல் சாற்றி அவல் பொறி அல்லது ஒரு வாழைப்பழம் படைத்து வழிபட்டாலும் கூட ஓடோடி வந்து அருளக்கூடிய கடவுள் விநாயக பெருமான் தான். அவருக்குரிய எளிமையான அதே நேரம் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்களை தினமும் சொல்லி வந்தாலே வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகி வெற்றிகள் வந்து குவியும். அது என்னென்ன மந்திரங்கள், அதன் சிறப்பு என்ன என்பதையும் இப்ப பார்க்கலாம். ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லிக்கிட்டு வந்தாலே வாழ்க்கையில் தீமைகள் எதுவும் நெருங்காமல் நம்மை பாதுகாக்கும். அதோடு வாழ்க்கையில் உள்ள எதிர்மறை விஷயங்கள் அனைத்தும் முழுமையாக நீங்கும். ஏதாவது ஒரு புதிய செயல் அல்லது சுப காரியங்கள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த மந்திரத்தை சொன்னாலே அந்த காரியம் நிச்சயமாக விநாயக பெருமானின் அருளால் வெற்றிகரமாக முடியும். ஓம் கபிலாய நமக. இது நோய்களை குணப்படுத்தும் மந்திரம். மற்றவர்களுக்கு ஏற்பட்ட நோய்கள், துன்பங்கள் நீங்க வேண்டும்னா இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டாலும், ஆபத்து, கஷ்டம் என வந்தாலும் இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் இக்கட்டான சூழல், துன்பங்களில் இருந்து முழுமையாக விடுபடவும் முடியும். ஓம் கணேசாய நமக. இந்த மந்திரத்தை நாம் சொல்வதோடு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். குறிப்பாக குழந்தைகளுக்கும் நமக்கு நெருக்கமானவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். நினைவாற்றல் பெருக செய்வதற்கு மிக முக்கியமான மந்திரம் இது. பல காலத்திற்கு முன்பு நடந்த விஷயங்களை கூட இந்த மந்திரத்தை சொல்வதால் மீண்டும் நினைவிற்கு கொண்டு வரவும் முடியும். ஒரு விஷயம் நம்முடைய நினைவில் எப்பொழுதும் இருக்க வேண்டும்னா இந்த மந்திரம் அதற்கு நிச்சயமாக கை கொடுக்கும். இந்த 3 மந்திரங்களையும் தினமும் சொல்லிக்கிட்டு வந்தாலே துன்பம் இல்லாத, தடை இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையை விநாயக பெருமானின் அருளால் கட்டாயமாக பெற முடியும். அதே நேரம் இந்த மந்திரங்களை சுத்தமாக மன தூய்மையோடு நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தணும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்களை நேர்மையான நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தினா அளவில்லாத பலன்களை இந்த மந்திரங்கள் நமக்கு நிச்சயமாக அள்ளியே கொடுக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.